Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம progesterone tablet எதுக்காக சாப்பிட்றோம், டாக்டர் ப்ரிஃபர் பண்ண progesterone டேப்லெட்டோட யூசஸ் என்ன, அதை சாப்பிட்டா நம்மளுக்கு ஏதாவது உடம்புல சேஞ்சஸ் தெரியுதா, அது பேபி க்ரௌத்துக்கு ஹெல்ப் பண்ணுமா அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. ரிமைனிங் சேனல்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாயின் ஒரு பட்டன் வச்சுருப்பாங்க. அந்த ஜாயின் பட்டனில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பே பண்ணாலுமே நீங்கள் மெயிலில் தான் பேசுகிற மாதிரி இருக்கும். வாட்ஸ்அப் டைரக்ட் சேட்டு, என்கிட்ட வாய் என்னோடய வாய்ஸ் மெசேஜில் ரிப்ளை அந்த மாதிரிலாம் உங்களால் பெனிஃபிட்ஸ் கம்மியாக தான் இருக்கும். நம்ம சேனலில் டைரெக்டாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கான காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு மனசோட ஒரு அட்டாச்சான ஒரு பாண்டு. Because உங்களோட கஷ்டங்கள், உங்களோட கவலைகள் வந்து not for ப்ரெக்னென்சிக்காக மட்டும் கிடையாது. அந்த ப்ரெக்னென்சின்னு ஒரு சைடு இருந்தாலுமே சுற்றி உள்ளவங்களோட புஷ்ஷஸ்னால உங்களுக்கு ரொம்ப மனசளவில் நீங்கள் இது பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த வாய்ஸ் மெசேஜ், என் வாய்ஸ் கேட்டால் வந்து உங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ரெண்டு மூணு பேர் என்ன பேசுகிறவங்க எல்லாம் ஒரே ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள் சிஸ்டர், எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும் நீங்கள் டைப் பண்ணி மெசேஜ் பண்ணுறதை விட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காகவே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாத்திரை டாக்டர் உங்களுக்கு ஆஃப்டர் ஓவுலேஷன், அப்படி இல்லைனால் உங்களுக்கு டேட் மிஸ் ஆகி செக் பண்ண போகிறப்ப தருவாங்க. பிஃபோர் ஓவுலேஷன் இந்த மாத்திரை ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் மட்டும்தான் தந்திருப்பாங்க. ஸோ இந்த ப்ரொஜெஸ்ட்ரான்ற ஒரு டேப்லெட் வந்து எதுக்கான டேப்லெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பேபி க்ரௌத்துக்கான டேப்லெட்டு. ஸோ பேபி க்ரௌத்துக்கான டேப்லெட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஓவுலேஷன் நடக்க விடாமல் தடுக்கிற டேப்லெட்டுன்னு கூட சொல்லலாம். எதனாலனா நம்ம அந்த எக்கு வளர்ந்தாதானே மறுபடியும் வந்து இந்த கர்ப்பப்பையில் உள்ள குட்டி குட்டி கருமுட்டை வளர்ந்தாதானே அது வெடித்து மறுபடியும் ஓவுலேஷன் ஆகும். ஸோ ஆஃப்டர் ஓவுலேஷன் மறுபடியும் ஓவுலேஷன் நடக்க விடாமல் தடுக்கிற மாத்திரைன்னு கூட சொல்லலாம். ஐ மீன் அது எதுக்காக அப்படின்னா, மறுபடியும் ஓவுலேஷன் நடந்தால் உங்களுக்கு இருக்கிற பேபி இதாகிடும்ல, அதுக்காக தான். அப்போது பேபி க்ரௌத் பண்ணுறதுக்கான டேப்லெட் சிம்பிளாக சொல்ல போனால்.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு ஓவல் சைஸில் இருக்கும். ஓவல் அப்படின்னா ஒரு முட்டை சைஸில் இருக்கும். ஸோ நான் இந்த மாத்திரையை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதில் நான் சொல்கிறப்பவே முட்டை மாத்திரை முட்டை மாத்திரைன்னு தான் சொல்லியிருப்பேன். இந்த முட்டை மாத்திரை வந்து எப்படி நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் டாக்டர் உங்களுக்கு கொடுத்த டோஸை ஒரு நேரம்னா ஒரு நேரம், ரெண்டு நேரம்னா ரெண்டு நேரம், அந்த மாதிரி தான் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதே போல் இதை நீங்கள் சாப்பிட்றப்ப உங்களுக்கு தலை சுத்தல் ஏற்படும். எனக்கு ஏற்பட்டுச்சு. ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸ்க்கு வந்து கட்டாயம் தலை சுத்தல் இருக்கும். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் வந்து தலை சுத்தல் எஃபெக்ட் இருக்காது. ஸோ இது வந்து ரொம்ப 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 நார்மல். நீங்கள் progesterone tablet எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த அந்த அதனால் உங்களுக்கு தலை சுத்தல் ஏற்பட்டுச்சுன்னா இது ரொம்ப டூ நார்மலு. நீங்கள் கரெக்டாக ரெடியாக உக்காந்துக்கிட்டு அந்த டேப்லெட் போடுங்க. போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு அப்படியே கிரு கிருகிருன்னு சுற்றும். லோ பிபினா எப்படி சுற்றும் அந்த மாதிரி இருக்கும். இது டூ நார்மல். அது அதுக்கான வேலையை வந்து அது பர்ஃபெக்டாக செஞ்சிரும். இது வந்து அதாவது ப்ளீடிங், சின்ன சின்ன ப்ளீடிங், இம்ப்ள அந்த இம்ப்ளான்டேஷனால் வர ப்ளீடிங்கு, அதே போல் கருச்சிதைவு, இந்த மாதிரிலாம் நடைபெறாமல் இருக்கிறதுக்கான டேப்லெட்டு. ஸோ அதாவது வந்து முன்கூட்டியே குழந்தை பிறக்காமல் இருக்கிறதுக்கான டேப்லெட்டுன்னு கூட சொல்லலாம். அதாவது ப்ரீமெச்சூர் பேபின்னு சொல்லுவாங்கல்ல, கொர மாதம் குழந்தைகள், அந்த மாதிரி குழந்தை பிறக்காமல் இருக்கிறதுக்கு இந்த டேப்லெட் போட்டுப்பாங்க. ஸோ இதோட கேடரில் செஞ்சதான் டியூபாஸ்டான் டேப்லெட். அந்த டியூபாஸ்டான் டேப்லெட் வந்து ரொம்ப ரொம்ப ரேர் கண்டிஷன் டாக்டர் ப்ரிஃபர் பண்ணுறது. ஆனால் மோஸ்ட்லி progesterone tablet எல்லாருக்குமே கொடுத்துருப்பாங்க. இந்த progesterone tablet நீங்கள் போடுறனால உங்களுக்கு பேபி வந்து நல்லா க்ரௌத்தாக இருக்கும். சில பேருக்கு ஹார்ட் பீட் வராமல் இருக்கும், சில பேர்த்துக்கு ஸ்கேனில் பேபி தெரியாமல் இருக்கும். அதே போல் ஒரு மூணு வாரத்து பேபினா மூணு வாரத்துக்கு பேபிக்கான வளர்ச்சி இருக்காது. அதாவது ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கான வளர்ச்சி தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து ஏழு வாரம் எட்டு வாரம் ஆயிருக்கும். ஸோ குழந்தையோட வளர்ச்சி கம்மியாக இருக்குது, ஹார்ட் பீட் சரியாக வரல, ஸ்கேனில் பேபி தெரில, லைட்டாக ப்ளீடிங் ஆகுது, அதே போல் அடிக்கடி மிஸ்கரேஜ் ஆகிட்டே இருக்குது, எனக்கு கண்டினியூஸாக மிஸ்கரேஜ் ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் உங்களுக்கு இந்த டேப்லெட் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதே போல் இந்த டேப்லெட் ப்ரிஃபர் பண்ணாலே நீங்கள் ஃபேமிலியாக இருக்கக்கூடாதுன்ற ஒரு அர்த்தமும் தான். Because நார்மலாகவே ஒரு ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் வந்து நம்ம இருக்கக்கூடாது. அது நிறைய பேர்த்துக்கு தெரியல. சில பேருக்கு வந்து இருந்ததுனாலேயே பேபி வந்து மிஸ்கரேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சான்சஸ் என்ன, அதுதான் ரீசனே. ஸோ நீங்கள் வந்து ஒரு early pregnancy பீரிய பீரியடில் ஃபேமிலியில் இருக்கக்கூடாது. அந்த ஓவுலேஷனோடு இருக்கிறதோடு சரி, அதுக்கப்புறம் ஆஃப்டர் ஓவுலேஷனே நீங்கள் தனியாக தான் இருக்கணும். ஸோ இந்த ப்ரொஜெஸ்ட்ரானோட சேர்த்து ஃபோலிக் கொடுத்துருந்தால் நீங்கள் தாராளமாக போடலாம். மோஸ்ட்லி ஃபோலிக் எல்லாருக்குமே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதோட சேர்த்து progesterone கொடுப்பாங்க. இந்த progesterone tablet கவர்மெண்ட்டில் கொடுக்க மாட்டாங்க, நம்ம தனியாரில் தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இந்த டேப்லெட்டோட ரேட்டு பார்த்திங்கன்னா முப்பது டேப்லெட்டு ஒரு மாதத்துக்கு நான் வாங்கினேன். அது அப்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தௌசண்ட் ருபீஸ் கிட்ட தொள்ளாயிரத்தி சில்லற வந்துச்சு. அரௌண்ட் தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வந்துச்சு முப்பது டேப்லெட்டு. இப்போ கண்டிப்பாக ஒரு thousand two hundred three hundred ரேஞ்சில் தான் இருக்கும். இது வந்து கண்டிப்பாக ரேட்டு கூட தான். ஏன்னா அந்தளவு எஃபெக்ட்டு நம்ம அதை போட்ட உடனே கிருக்கிருன்னு தலை சுற்றுதுன்னா அப்போ எந்தளவு போய் எஃபெக்ட் பண்ணுதுன்றதை நம்மளே கணிச்சிக்க வேண்டிதான். அதே போல் இந்த டேப்லெட் போகிறனால நம்ம பேபி நல்லா க்ரௌத் ஆகணும்னு கட்டாயம் நம்ம செலவு பண்ணுறதுல தப்பு இல்லை. நம்மளால் முடியாதவங்க, செலவு பண்ண முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்த்துக்காவது இந்த இந்த டேப்லெட் போட்டு நம்ம பேபியை சேவ் பண்ணிக்கலாம். Because one one month உங்களுக்கு நாள் தள்ளி போய் இந்த மாதிரி ப்ராப்ளம்னால தெரியல அப்படின்னா கவர்மெண்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஃபோலிக் கொடுப்பாங்க. கவர்மெண்ட்டில் கம்மி டோஸில் நிறைய கவுண்ட்டு கொடுப்பாங்க. ரெண்டு ரெண்டு டேப்லெட் போட சொல்லியிருப்பாங்க, அது போதும். அதோடு சேர்த்து progesterone ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அயன் டேப்லெட் மட்டும்தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் தனியாரில் போயிட்டு இந்த மாதிரி மிஸ்கரேஜ் ப்ராப்ளம், அடிக்கடி மிஸ்கரேஜ் ஆகுது, ப்ளீடிங் ஆகுது, இந்த மாதிரி இருந்தால் ஒரே ஒரு செக்கப் மட்டும் நீங்கள் காசு சேர்த்து வச்சுக்கிட்டு தனியாரில் போயிட்டு போய் பார்த்தீங்கன்னா அவங்க டேப்லெட் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அந்த டேப்லெட்டை ஒரு டூ மந்த்ஸு மட்டும் எப்படியாவது செலவு பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. Because நீங்கள் அந்த டூ மந்த்ஸு செலவை பார்த்து நீங்கள் பேபியை பார்த்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். லைஃப்பில் நம்ம கூட இருக்க பேபி வந்து நம்ம டூ மந்த்ஸ் செலவு பண்ணுறதுல தப்பு கிடையாது. அட்லீஸ்ட் இயர்லி pregnancy பீரியட்லையாவது வந்து நீங்கள் கடன் வாங்கி சேவிங்ஸ் அதாவது ஏதாவது ஒன்று போட்டாவது இந்த டேப்லெட்ஸ் வந்து டாக்டர் கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கி போட்டுக்கோங்க. இதோட சேர்த்து இன்ஜெக்ஷனும் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இன்ஜெக்ஷனும் நீங்கள் போட்டுக்கோங்க. எதனால் நான் இவ்வளோ இது சொல்கிறேன்னா, ஆல்மோஸ்ட் ஓரளவு வந்து இந்த மாத்திரை வாங்குறதுக்கு ஏற்றா போல் வாழ்க்கை தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் டெத்து சூழ்நிலையில் என்கிட்ட பேசுகிற சப்ஸ்கிரைபர் சொல்கிறாங்க, அவங்க அவங்கக்கிட்ட பேசுகிறப்ப இவ் இவ்வளோ கஷ்டம்லாம் லைஃப்பில் இருக்குமா அப்படின்றது கூட நான் யோசிச்சிருக்கேன். ஸோ ஹாஸ்பிட்டல் இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு பஸ் ஃபேர் இல்லைன்னு கூட அவங்க என்கிட்ட ஃபீல் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் இவ்வளோ.
எனிவே progesterone tablet போட்டுட்ருக்க எல்லாருக்குமே பேபி நல்ல முறையில் வளர்ந்து ஹார்ட் பீட் வந்து ஸ்கேனில் பேபி தெரிஞ்சு பேபி பார்ன் ஆகணும்னு சொல்லி நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.